The Capital நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் நிரஞ்சன். Hindi யை எதிர்க்கக்கூடிய தமிழ்காரங்க ஏன் Hindi படத்தை ரீமேக் பண்றாங்க அப்படின்னு ரொம்ப அறிவுபூர்வமான கேள்வியை கேட்டிருக்கிறாரு ஆந்திராவுடைய துணை முதல்வரும் நடிகருமான pawan kalyan. இவருடைய பாலிடிக்ஸ் பத்தி நிறைய விஷயங்கள் இருக்கு. இதெல்லாம் ரொம்ப நாள் நான் பேசணும்னு நினைச்சுக்கிட்டே இருந்தேன். இதுதான் சரியான நேரம்னு நினைக்கிறேன். வாங்க வீடியோக்குள்ள போலாம். அவருடைய அரசியல் அறிவை புட்டு புட்டு வைக்கலாம். pawan kalyan ஆந்திராவுடைய மிகப்பெரிய நடிகர். அதுக்கப்புறமா அரசியல் கட்சி தொடங்கி இப்போ ஆந்திராவுடைய துணை முதல்வராகவும் மாறி இருக்கிறாரு. அதுவும் கிட்டத்தட்ட ஒரு பத்து ஆண்டுகள்லயே அவர் இந்த மிகப்பெரிய இடத்தை அடைஞ்சிருக்கிறாரு. இதுல மாற்று கருத்துல எதுவுமே கிடையாது. ஆனா அவருடைய அரசியல் முரண்பாடுகளை நம்ம அவ்வளவு சுலபமா விட்டு விலக முடியாது. ஏன்னா அவர் டைரக்டா ஹிட் பண்ணியிருக்கிறது தமிழ்நாட்டை. ஆனா இது முதல் முறை கிடையாது, பல முறை இதுக்கு முன்னாடி அவர் பண்ணியிருக்கிறாரு. அதனால அவருடைய அரசியல் முரண்களை நம்ம வெளிப்படுத்தியே ஆக வேண்டிய கட்டாயத்துக்கு pawan kalyan தான் நம்மளை தள்ளி இருக்கிறார். pawan kalyan வாரிசு அரசியல்ல வந்தவர் அப்படின்னு தான் நம்ம அவரை சொல்லணும். எங்க பாரதிய ஜனதா கட்சி எந்த வாரிசு அரசியலை எதிர்க்கிறாங்களோ அந்த பாரதிய ஜனதா கட்சி கூட கூட்டணி வச்சிருக்கிறவர் தான் வாரிசு அரசியலுடைய பின்னணியில வந்த pawan kalyan. ரெண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு சிரஞ்சீவி, தெலுங்கு சூப்பர் ஸ்டாரான சிரஞ்சீவியுடைய கட்சியான பிரஜா ராஜ்யம் கட்சி ரெண்டாயிரத்தி எட்டுல அந்த கட்சியுடைய யூத் விங்குடைய தலைவராக இருந்தவர் தான் pawan kalyan. அதாவது அண்ணனான சிரஞ்சீவி தம்பியான பவன் கல்யாண படத்துக்கும் சரி அரசியலுக்கும் சரி அறிமுகப்படுத்தி வச்சாரு. அதனாலதான் இத வாரிசு அரசியல்னு நம்ம மென்ஷன் பண்றோம். அதுக்கப்புறமா காங்கிரஸ் கட்சியோட தனது கட்சியை ஒட்டுமொத்தமா ரெண்டாயிரத்தி பதிமூணுல இணைச்சதோட சிரஞ்சீவியுடைய அரசியல் வாழ்க்கை முடிவுக்கு வருது. அதுக்கப்புறமா ரெண்டாயிரத்தி பதினாலாம் ஆண்டு pawan kalyan janasena கட்சி அப்படின்ற கட்சியை ஆரம்பிக்கிறாரு. அந்த கட்சி தொடங்கின மேடையில அவர் உச்சரிச்ச பெயர் சேகுவேரா. அதாவது உலக மக்கள் அனைவரும் நிம்மதியுடன் இருக்கணும், நான் புரட்சி செஞ்சுக்கிட்டே இருப்பேன், மதங்களுக்கு அப்பாற்பட்டவன் நான் சொன்ன சேகுவேராவை தான் தன்னுடைய இன்ஸ்பிரேஷனா மேடையிலே அறிவிச்சாரு. சேகுவேராவை பத்தி குறிப்பிடும் பொழுது நான் தழுத்தழுக்கிறது, கண்ணீர் விடுறதுன்னு ஒரு நடிகருக்கே உண்டான பாணியில அவர் பேசினது அவருடைய ரசிகர்கள் மத்தியில பெரும் வரவேற்பை பெற்றுச்சு. இன்னும் சொல்ல போனா அவருடைய ரசிகர் படைய கொரில்லா படை அப்படின்னு தான் அவரே அழைப்பாரு. அதுதான் அவங்களுக்கான புனைப்பெயராகவும் இருந்துட்டு வந்துச்சு. ஆனா அவர் என்ன தெரியுமா பண்ணாரு, அந்த வருஷமே ஆந்திராவில நடந்த சட்டப்பேரவை தேர்தல்ல பாரதிய ஜனதா கட்சி தெலுங்கு தேசம் கட்சிக்கு ஆதரவு தெரிவிச்சார். அதாவது மதமே கிடையாதுன்னு சொன்ன சேகுவேராவுடைய பெயரை தாங்கி அவருடைய கொள்கைகளை பின்பற்றி நாங்கள் செயல்படுவோம்னு சொன்ன pawan kalyan அந்த வருஷம் எந்த கட்சி ஆதரிச்சாருன்றதை பொறுத்தே அவருடைய அரசியல் நிலைப்பாடு எப்படி ஆரம்ப கட்டத்திலேயே இருந்துச்சு அப்படின்றத புரிஞ்சுக்க முடியும். அதுக்கப்புறமா ஐந்தாண்டுகள் அவரும் என்னென்னமோ பண்ணி பார்த்தாரு. கடைசியா ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு கம்யூனிஸ்ட் கட்சி கூடயும் பகுஜன் சமாஜ் கட்சி கூடயும் கூட்டணி வைக்கிறாரு. நூத்தி எழுபத்தி ஐந்து தொகுதிகளிலையும் போட்டியிட்ட அந்த கட்சி படுதோல்வியை சந்திக்கிறாங்க. ஒரே ஒரு இடத்துல மட்டும்தான் ஜெயிக்கிறாங்க. அதுலயும் pawan kalyan அவர் போட்டியிட்ட இரண்டு தொகுதிகளிலுமே தோல்வி அடைகிறாரு. விரக்தியோட உச்சத்துக்கே போறாரு. அதுக்கப்புறமா அவர் என்ன பண்றதுன்னு தெரியாம இருந்த சூழல்ல தான் பாரதிய ஜனதா கட்சி கூட கொஞ்சம் இணக்கமாக ஆரம்பிக்கிறார். ஆனாலும் கூட எனக்கு மதம் கிடையாது, ஜாதி கிடையாது, நான் மக்களுக்காக தான் சேவை செய்ய வந்தேன் அப்படின்றத தொடர்ந்து சொல்லிக்கிட்டே இருந்தாரு நாடாளுமன்ற தேர்தல் முடியறதுக்கு முன்னாடி வரைக்கும். ஆனா நாடாளுமன்ற தேர்தல்ல பாரதிய ஜனதா கட்சி தெலுங்கு தேசம் கட்சி கூட அவர் கூட்டணி வச்சதுக்கு அப்புறமா அவருக்கு கிடைச்ச வெற்றி, இருபத்தி ஒரு தொகுதிகளில் போட்டியிட்டு இருபத்தி ஒன்னையும் ஜெயிச்சு ஆந்திராவுடைய டெபுட்டி சிஎம் அப்படின்ற ஒரு மிகப்பெரிய இடம் கிடைச்சதுக்கு அப்புறமா தன்னுடைய அரசியல் எதிர்காலத்துக்கு எந்த அரசியல் கை கொடுக்கும் அப்படின்றத அவர் தெளிவா புரிஞ்சிட்டு இருக்கிறாரு. அதுதான் தீவிர இந்துத்துவ அரசியல். அதுக்கப்புறமான அவருடைய செயல்பாடுகள் அப்படியே மாறுச்சு. சேகுவேரா டிஷர்ட்டை போட்டு மட்டும்தான் அவரு அரசியல் மேடைகளுக்கு வந்துகிட்டு இருந்த சூழல்ல அது அப்படியே மாறி காவி உடையை தரிக்கிறது, முழுமையான தன்னை ஒரு இந்து காப்பாளன் அப்படின்ற பெயர்ல அழைக்கக்கூடிய வகையில அவரு மாறினது இந்த அரசியலுக்கான ஆதாயங்களுக்காக தான் அப்படின்றதுதான் ஆந்திராவில் இருக்கக்கூடிய நமது நண்பர்கள்ட்ட பேசும் பொழுது நிறைய பேர் சொல்லக்கூடிய விஷயமா இருக்குது. சரி, அது மட்டும்தான் காரணமா? இல்லையே. இன்னும் கொஞ்சம் டீப்பா அனலைஸ் பண்ணி பார்க்கும் பொழுது இதுல கேஸ்ட் சம்பந்தமான விஷயங்களும் நிறைய கலந்திருக்கிறத பார்க்க முடியுது. குறிப்பா ஆந்திராவை பொறுத்த வரைக்கும் கேஸ்ட் பாலிடிக்ஸ் தான் அங்க மெயினான பாலிடிக்ஸ். இதுல ரெட்டிஸ், பிராமின்ஸ் இவங்க ஆரம்ப காலகட்டங்கள்ல காங்கிரஸ் கட்சி ஆதரிச்சுட்டு வந்தாங்க. காங்கிரஸ் கட்சியில இருந்து விலகி ஒய்எஸ்ஆர் காங்கிரஸ் உருவானதுக்கு அப்புறமா அந்த கம்யூனிட்டி அப்படியே ஒய்எஸ்ஆர் காங்கிரஸுக்கு அவங்களுடைய ஆதரவை கொடுத்துட்டு வந்தாங்க. இன்னொரு பக்கம் தெலுங்கு தேசம் கட்சி அங்க இருக்கக்கூடிய கம்மா கம்யூனிட்டியை அதிக அளவுல ஆதரிக்கக்கூடியவங்க. இன்னும் சொல்ல போனா அதுதான் அவங்களுடைய அடிப்படையே பேஸாவே இருக்கக்கூடிய ஒரு பொலிட்டிக்கல் ஸ்ட்ராட்டஜியா இருக்கிறது. இதுல கிட்டத்தட்ட ஆந்திராவுடைய டுவெண்ட்டி பர்சன்டேஜ் பாப்புலேஷன்ல இருக்கக்கூடியவங்க காப்பு அப்படின்ற கம்யூனிட்டி. இவங்க கோதாவரி பகுதியில கோனசீமா அப்படின்ற அந்த ரீஜியனுக்கு உட்பட்டவங்களா இருக்கிறாங்க. இந்த காப்பு கம்யூனிட்டியை சேர்ந்தவர் தான் pawan kalyan. அது மட்டும் இல்லாம அவருடைய ரசிகர்கள்ல பெரும்பாலானவங்க தலித் சமுதாயத்தை சேர்ந்தவங்களாகவும் இஸ்லாமியர்களாகவும் இருக்கிறாங்க அப்படின்ற விஷயங்கள் எல்லாம் புள்ளி விவரங்களா சொல்லப்பட்டிருக்குது. அதனால இந்த இருபது பர்சன்டேஜ் நான் சொல்றது ஒரு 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 அப்ராக்சிமேட்டான ஒரு நம்பர்ஸ் தான். இந்த இருபது பர்சன்டேஜ் பாப்புலேஷன் இருக்கக்கூடிய இந்த காப்பு கம்யூனிட்டியை அடிப்படையா வச்சு ஆந்திராவில மிகப்பெரிய அரசியல் சக்தியா உருவெடுக்கணும், அதுக்கு தீவிர இந்துத்துவாவும் தனக்கு கை கொடுக்கும் அப்படின்னு மிக தீவிரமா நம்புறாரு pawan kalyan. இன்னும் சரியா சொல்லணும்னா அவரை அப்படி நம்ப வச்சிருக்காங்க பாரதிய ஜனதா கட்சி. ஏன்னா ஆந்திராவை பொறுத்த வரைக்கும் பாரதிய ஜனதா கட்சிக்குன்னு எந்த விதமான பேஸ்மெண்ட்டும் கிடையாது. அவங்க ஒரு மிக முக்கியமான முகத்தை தேடிக்கிட்டு இருக்காங்க, ஒரு தலைவரா ஒருத்தங்களை யாரையாவது கொண்டு வர்றதுக்கு. ஏற்கனவே அங்க வலுவான மாநில கட்சிகள் இரண்டு இருக்கு. எப்படி தமிழ்நாட்டுல திமுக அதிமுக இரண்டு மாநில கட்சிகள் இருக்கிறாங்களோ அதே மாதிரி அங்கேயும் மாநில கட்சி கோலோச்சக்கூடிய மாநிலமா தான் ஆந்திரா இருக்கு. இன்னொரு பக்கம் காங்கிரசும் ஓரளவுக்கு அவங்களுக்கான ஓட் பேங்க் அப்படின்றதெல்லாம் வச்சிருக்கிறாங்க. இதுல பாரதிய ஜனதா கட்சிக்கு எந்த விதமான அடிப்படை ஆதாரமுமே இல்லாமல் இருக்கக்கூடிய சூழல்ல பவன் கல்யாண அவங்க தங்களுக்கான ட்ரம்ப் சீட்டா பாக்குறாங்க. அதனால Pawan Kalyan the most wanted leader of the B J P அப்படின்ற மாதிரியான இடத்துக்கு அவர் வந்திருக்கிறாரு. அது மட்டும் இல்லாம தெலுங்கு தேசம் கட்சியுடைய இரண்டாம் மட்ட தலைவராகவும் தன்னை அறிமுகப்படுத்தணும், தன்னை உருவகப்படுத்தணும் அப்படின்னும் அவர் முயற்சிகள் மேற்கொண்டுட்டு இருக்காரு. ஆனா அது சாத்தியப்படக்கூடியது தானா? நம்ம இன்னும் அங்க இருக்கக்கூடிய பத்திரிகையாளர்கள்ட்ட நிறைய பேர்கிட்ட பேசும் பொழுது தெலுங்கு தேசம் சப்போர்ட் பண்ணக்கூடிய கம்மா கம்யூனிட்டிக்கும் pawan kalyan சார்ந்து இருக்கக்கூடிய இந்த காப்பு கம்யூனிட்டிக்கும் அவ்வளவா சரிய வர நல்லுறவு கிடையாது அப்படின்றதுதான். ஏன்னா இவங்க நாங்க தான் உயர்ந்தவங்கன்னு சொல்றவங்க, இவங்க நாங்க தான் உயர்ந்தவங்கன்னு சொல்றாங்க. அதனால இரண்டு பேரும் இணைஞ்சிருக்கிறதுல நிறைய சவால்கள் இருக்கு. ஒருவேளை அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்கள்ல தன்னுடைய இந்த அரசியல் முகத்துக்கு ஏதேனும் பங்கம் வருது அப்படின்னா மீண்டும் அவர் தனது கொள்கையே மாத்திக்குவாரு அப்படின்னு தான் சொல்லப்படுது. அந்த வகையில pawan kalyan தனது கொள்கை சார்ந்த விஷயங்கள்ல எந்த விதமான பிடிப்பும் இல்லாத ஒரு தலைவராக தான் இருக்கிறாரு. இந்த முறை அவருக்கான நம்பர்ஸ் எல்லாம் சரியா கூடி வந்ததுனால அவருக்கான ஒரு வெற்றி அப்படின்றது கிடைச்சிருக்கு. அதை தக்க வச்சுக்கணும் அப்படின்றதுக்காக தான் இந்த ஹிந்துத்துவ அரசியலை கையில் எடுத்திருக்கிறாரு. அதை இன்னும் அடுத்த கட்டத்துக்கு எஸ்கலேட் பண்ணணும் அப்படின்றதுக்காக தான் இப்போ மொழி அரசியலையும் அவர் கையில் எடுத்திருக்கிறாரு. இனி வரக்கூடிய நாட்கள்ல ஆந்திராவில தெலுங்கு Tamil சம்பந்தமான நிறைய விஷயங்களை அவரு பேசுவாரு. அது நிறைய பிரச்சனைகளை வழிவகுக்கும் அப்படின்ற மாதிரியான கருத்துக்களும் சொல்லப்படுது. ஏன்னா திராவிட மொழி குடும்பம் அப்படின்ற பெயர்ல தான் நம்ம Tamil, தெலுங்கு, மலையாளம் இது எல்லாத்தையும் வகைப்படுத்தக்கூடிய சூழல்ல அதை உடைக்கிறதுக்கு pawan kalyan பாரதிய ஜனதா கட்சியால மிக தீவிரமா பயன்படுத்தப்படுவதற்கான வாய்ப்பு இருக்கு அப்படின்ற மாதிரியான விடயங்களும் நமக்கு சொல்லப்படுறத பார்க்க முடியுது. பவன் கல்யாணுடைய இந்த விஷயங்கள்லாம் பார்த்தோம். கடைசியா ஒன்னே ஒண்ணு சொல்லலாம், அவருடைய முரண்பாடுகளுக்கு இன்னொரு உதாரணம். அவர் என்ன சொன்னாரு, ஏன் தமிழ்காரங்க Hindi படங்களை ரீமேக் பண்றீங்க அப்படின்ற மாதிரியான கேள்வி கேட்டார்ல. அவரு நடிச்ச நிறைய படங்கள் ரீமேக் படங்கள் தான். அதுல அவருடைய நான்கு மிக முக்கியமான படங்கள் ரீமேக் படங்கள் தான், அதுவும் Tamil ரீமேக் படங்கள் தான். அது vijay நடிச்ச குஷி படமாகட்டும், இல்ல லவ் டுடே படமாகட்டும், திருப்பாச்சி படமாகட்டும், இப்படின்னு விஜய்க்கும் பவன் கல்யாணுக்குமே இந்த திரைப்படங்கள் வகையில நிறைய தொடர்புகள் இருக்கிறத பார்க்க முடியுது. நான் சொன்னல, முரண்பாடுகளை அதிகம் கொண்ட ஒரு தலைவர் தான் pawan kalyan. இதுல இருந்தே தெரியும் அவருடைய அரசியல் கொள்கை தொடங்கி அவர் பேசக்கூடிய வார்த்தைகள் வரைக்கும் எல்லாத்துக்குமே நிறைய வேறுபாடுகள் அவருடைய செயல்பாடுகளுக்கும் அவருடைய பேச்சுகளுக்கும் இருக்கிறத பார்க்க முடியுது. பவன் கல்யாணுடைய இந்த அரசியல் மாற்றங்களை நீங்க எப்படி பாக்குறீங்க? இந்த வீடியோவே வந்து pawan kalyan அப்படின்ற ஒரு தனிப்பட்ட நபர் பற்றி மட்டும் இல்லாம இப்ப நடந்துகிட்டு இருக்கக்கூடிய அரசியல் கால சூழலை ஓரளவுக்கு எளிமையா உங்களுக்கு புரிய வைக்கணும் அப்படின்றதுக்காக தான். இவருடைய இந்த செயல்பாடுகள் பற்றின உங்களுக்கு ஏதேனும் கருத்துக்கள் இருந்தா அதை கீழே கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. மற்றும் ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். நம்ம வீடியோவை இன்னும் நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாம பாத்துக்கிட்டு இருக்கிறீங்க.
உங்களுடைய ஆதரவின் அடிப்படையில மட்டும்தான் என்னால் இந்த சேனலை ரன் பண்ண முடியுது. ஏன்னா எனக்கு வெளியே இருந்து இதுக்காக எந்த விதமான சோர்ஸ் ஆஃப் இன்கமும் கிடையாது. என்னுடைய கையிலிருந்து என்னுடைய பாக்கெட்ல இருந்து போடக்கூடிய பைசாவை வச்சு தான் இந்த சேனலை ரன் பண்ணிக்கிட்டு இருக்கிறேன். உங்களுடைய ஆதரவு தொடர்ந்து கிடைக்கும் பட்சத்துல இந்த சேனலை இன்னும் சிறப்பாக செயல்படுறதுக்கான முயற்சிகளை நான் தொடர்ந்து மேற்கொள்வேன். நன்றி.